Hi viewers, welcome to Om Sai Real Estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் லேண்டு தான், முழுவதுமான கம்பி வேலி கேட் அமைப்போட பொள்ளாச்சி சர்க்கிளில் வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
நமக்கு 1 ஏக்கருங்க தனி டாக்குமெண்ட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல அழகான வீட்டோடு உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நீட்டான ஃபார்ம் ஹவுஸாக நீங்கள் வச்சுக்கலாம். 1 ஏக்கரில் வந்து என்னென்ன தேவைகள் நமக்கு வந்து 1 ஏக்கர் வச்சுருக்கோங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து என்னென்னலாம் நம்ம தோப்புக்குள்ளே வச்சுருக்கணும், இடத்துக்குள்ளே வச்சுருக்கணும்னு நினைப்போமோ எல்லாமே இருக்குங்க. தென்னை மரம் வந்து உங்களுக்கு 75 தென்னம்பிள்ளை வச்சுருக்காரு. இனி ஒரு 1.5 வருஷத்தில் வந்து காப்பு திறனுக்கு வந்துற மாதிரி 1.5 வயசு தென்னம்பிள்ளை வந்து இப்போ வந்தாச்சுங்க. ஒரு வருஷம் ஸ்டேஜ் ஆயிடுச்சு லேண்டை வச்சு, லேண்டில் வந்து தென்னம்பிள்ளை வச்சு இனி ஒரு 1.5 வருஷம் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு காப்பு கிடைச்சிரும். அது போக இன்டர் கிராப்டாக வந்து உங்களுக்கு வாழை வச்சிருக்காரு. ஃபுல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் ஃபுல்லாமே வாழை வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வீடு வந்து ஒரு சின்ன அழகான வீடு வந்துடுது. அது போக மாட்டு ஷெட்டு, தண்ணீர் வசதிக்கு பாருங்கள் தனி போர். இந்த 1 ஏக்கருக்குமே வந்து ஒரு தனி போர், ஒரு சப் மோட்டரோட வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவும் தனி சர்வீஸோடு உங்களுக்கு வச்சுருக்காங்க. தார் ரோடு ஃபேஸ் மேலே வந்து பாதுகாப்புக்கு உங்களுக்கு லேண்டு வந்துடுது. தனி கம்பி வேலி, தனி கேட்டோட உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நல்லாவே ரொம்ப நல்லா இருக்குங்க இடம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை லொக்கேஷன், ஆனைமலை தாண்டி வேட்டைக்காரன்புதூர் போகக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல நீட்டான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் ஸ்டேக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இருந்தால் நல்ல ஒரு இயற்கையான நேச்சரான ஏரியாங்க. ஸோ ஃபார்ம் ஸ்டேக் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெசார்ட் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். மெயின் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ ரெசார்ட்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போது அந்த பர்பஸ்க்கு வேணாலும் இந்த லேண்டை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கிக்கலாம். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை ரொம்பவே நேசிக்கக்கூடியவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு நல்ல இதுன்னு தான் சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து தென்னந்தோப்பு மட்டும் அல்லாமல் தென்னை மரம் மட்டும் வைக்காமல் இடையில வந்து வாழை வச்சிருக்காரு. அது போக அதுக்கும் இடையில பாக்கு செடி நிறைய வச்சுருக்காங்க. பாக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு. ஸோ ஒரு லேண்டில் 1 ஏக்கர் லேண்டை வச்சுட்டு அதிகப்படியான ரொட்டேஷன் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இதுக்காக தான் வந்து லேண்டை கொடுக்குறாங்க. பட் கொடுக்கக்கூடாத ஒரு பர்மனெண்ட் இன்வெஸ்ட்மெண்டான லேண்டு தானுங்க இது. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ வருமானத்துக்கு என்ன நல்லா வந்து இந்த 1 ஏக்கரில் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் பார்க்கும் பொழுது பாருங்கள், ஒரு சின்ன மாட்டு ஷெட் இருக்குது. வீடியோவில் பார்த்துருக்கிற மாட்டு ஷெட்டு, பக்கத்தில் ஆட்டு ஷெட். வீடியோ ஜூம் பண்ணி காமிச்சிருமா, பரன்மேல் ஆடு அமைப்பு முறை. ஸோ 1 ஏக்கரில் வந்து இவ்வளோ இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு வந்து, ஏன்னா பாக்கில் ஒரு இன்கம் வந்துடும். இன்னி ஒரு 1.5 வருஷம் போனீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்புலேயும் இன்கம் வந்துடும். அது போக உங்களுக்கு இப்போதைக்கு ஆடு ஷெட்டப்பு, ஆடு ஷெட் இருக்குது. நம்ம தங்கறதுக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது. வாழையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக கேரளா டைப் வாழை வந்து நிறைய வச்சுருக்காங்க. நிறைய விதத்தில் வந்து வச்சுருக்காரு. எல்லாமே இன்கம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல எல்லாமே சொல்லியாச்சு. மஞ்சள் வச்சிருக்காரு, கரும்பு வச்சிருக்காரு, எல்லாமே 1 ஏக்கரில் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ விவசாயத்தை வந்து நல்லா மேம்படுத்தியிருக்காருங்க. இது மட்டும் அல்லாமல் நீங்கள் வந்து லேண்டை வந்து இப்போதைக்கு இந்த கண்டிஷனில் வந்து ரிட்டேஷனாக வருது. இது போக ரெசார்ட் கட்டுற மாதிரி, ஃபார்ம் ஸ்டே கட்டுற மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ரொம்பவே கிளியரான ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்துட்டு கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இடம் பிடிக்கும். பிடிக்கிற மாதிரி இடம் தான் ஓம் சாய் எஸ்டேட்டில் கொடுத்துருக்கோம். வித் லீகல் கிளியரான டைட்டிலெல்லாம் கிளியராக இருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி தான் கொடுத்துருக்கோங்க.
டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். மழைப்பொழிவு நல்லா இருக்கும், தண்ணீர் வசதி நல்லா இருக்கும். இடம் வந்து 100க்கு 100 உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க நமது ஓம் சேல்ஸ் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.